ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நடுவில் போய்கிட்டே இருக்கும். ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நின்றுச்சுன்னு வச்சுக்கோமே. அப்புறம் BLO தரப்பை பொறுத்தளவுக்கு ஃபில் பண்ணலை, சிஸ்டம் வந்து ஃபில் பண்ணதா எடுத்துக்கும், பாதி ஃபார்மை ஃபில் பண்ணதா. அதுக்கப்புறம் திரும்ப இவங்களால அப்லோட் பண்ணவும் முடியாது, பாதியில முடங்கி இருக்குது. அப்படி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. இந்த யதார்த்த உண்மைகளை பேசி தேர்தல் கமிஷன் தேர்தல் கமிஷன் வந்து திமுகவுடையதும் கிடையாது, அதிமுகவுடையதும் கிடையாது, BJP உடையதும் கிடையாது, காங்கிரஸும் கூட கிடையாது அப்படின்னு நம்பப்படுகிறது. தேர்தல் கமிஷன் இன்னைக்கு BJPங்கிற கட்சியுடையதுங்கிற மாதிரி நடந்துக்குது. அது திட்டமிட்டு இந்த வாக்குப்பறிப்பு வேலையில இப்போ வந்து மக்களால முடியாது. BLOக்கள் வெரி ஹியூமன், இந்த இந்த அம்மா மாதிரி. அப்போ அவங்க போயிட்டு இதை ஃபார்ம் ஃபில்அப் பண்ண முடியலன்னா லோக்கலில் ஒரு BLO சொல்லும்போது, நான் பாருமா போ, வீட்டுக்கு ரெண்டு வாட்டி போ, வீட்டுக்கு ரெண்டு வாட்டி போய் பார்த்துட்டு ஒருவேளை அவங்க வெளியே போயிருக்காங்க சார், ஒருவேளை ஊருக்கு போயிருந்தா என்ன சார் பண்ணுறது? அதெல்லாம் கிடையாது, நீ போய் பாரு, இல்லையா ரெண்டு வாட்டி போனால் நீ இல்லை இல்லைன்னு எழுதி கொடுத்துரு.
உன்னோட பொறுப்பு அது.
அப்போ லோக்கலில் இருக்க ஆள் யாரை B BLO form BLOக்குள்ள local BLO contact contact இவங்க நம்பர் போட்டுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறது, எத்தனை பேருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது, நீ களத்துக்கு போய ஒரு மனுஷனால செய்ய முடியுமா?
அதுவும் அவருடைய சொந்த வேலையும் பார்க்கணும்.
பகல் நேரத்தில் அவங்க டீச்சர் வேலை பார்க்குறாங்களா, அந்த வேலை பறி போச்சுன்னா, அங்கன்வாடியில் வேலை பார்க்குறாங்க, அந்த வேலை பறி போச்சுன்னா, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு மனுஷனால வேலை பார்க்க முடியும்? ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சுட்டு சில நேரம் இன்னொரு அடுத்த எக்ஸாம்பிள் இருக்கு, அதில் சொல்கிறேன். வேலையை முடிச்சுட்டு இப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருந்தா வீடு வீடை பார்க்க முடியாது, ஏற்கனவே கொடுத்த வேலையை பார்க்க முடியாது. அப்போ அந்த அயற்சியில ஒரு பயங்கரமான மன அழுத்தம் தான் அந்த அம்மா தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இன்டர்நெட் சர்வர் இருக்குல்ல, சர்வர் வந்து அது பாதியிலே நின்று போகுது. ஃபார்ம் அப்ளை பண்ண நீங்களே யாரோ ஒருத்தங்க, இதை பார்த்துட்டு இருக்க நபர்கள் யாரோ ஒருத்தங்க SIR ஃபார்ம் ஃபில் பண்ணி பாருங்க. ஆன்லைனில் எவ்வளோ விவரங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது, ஆன்லைனில் வரும் வராது, கவர்மெண்டோட சப் வெப்சைட்டோட லட்சணம் எப்படி இருக்குன்னு தெரியும். இதில் ஆன்லைன் ப்ராசஸை ஒரு மாசத்துல கண்ணு ஒரு மாசத்துல நிரப்பி முடிக்கணுமா? நிரப்பி முடிக்கலைன்னா, டார்கெட் முடிக்கலன்னா BLOக்கள் மேலே நடவடிக்கை, சஸ்பென்ஷன் சொல்லி சில அதிகாரிகள் சொல்றது, கட்சிக்காரங்க மிரட்டுறது. இந்த பக்கம் மக்களாகிய நாம் ஒரு மாசத்துல நிரப்பி முடிக்க முடியல, நம்ம இந்த நாட்டினுடைய வாக்காளர்கள் கிடையாது.
குடிமகன் இல்லை, வாக்காளர்களை விடுங்க.